அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே வாழ்த்துகின்றேன். லூக்கா 23ஆம் அதிகாரம் 52, 53, 54ஆம் வசனங்களில் அரிமத்திய ஊரானாகிய யோசேப்பு பிலாத்திடத்தில் சென்று இயேசுவின் உடலை பெற்று அதை ஒரு கல்லறையிலே அவர் வைக்கிறார். சீடர்கள் எல்லாம் ஓடி ஒளிந்து போகிறார்கள். இயேசுவிடத்திலே நன்மை பெற்று கொண்டவர்களெல்லாம் இப்போது அங்கே இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் யோசேப்பு ஆட்சியாளரிடத்தில் சென்று தைரியமாக பேசி ஆண்டவருடைய உடலை எடுத்து அதை அடக்கம் செய்கிறார். ஒருவேளை இந்த நாள் அமைதியின் நாளாய் இருக்கிறது. ஆண்டவருடைய செயல் ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் அது மிகவும் எக்காளம் தொனிக்கின்ற, கல்லறை திறக்கின்ற, இயேசுவின் உயிர்ப்பை அறிவிக்கின்ற நாளாய் இருக்கப் போகிறது. அதற்கு முன்பாக அமைதி இருக்கிறது. ஒருவேளை ஆண்டவருடைய அமைதி நன்மைக்கானதாய் நம்முடைய வாழ்விலும் பல நேரங்களில் ஆண்டவர் செயல்படாமலே இருக்கிறாரே, அமைதியாக இருக்கிறாரே என்று நாம் எண்ணுகிறோம். 38 ஆண்டுகள் நோயில் இருந்தவர், 12 ஆண்டுகள் நோயில் இருந்தவர், அவருடைய காத்திருப்பிலெல்லாம் மாற்றி கடவுள் அற்புதங்களை நிகழ்த்துகின்றார். ஒருவேளை அமைதி ஆரவாரத்தை நோக்கி நகரப்போகிறது. நாளை காலை 4:30 மணிக்கு ஆராதனையில் பங்கேறுங்கள். ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலை கொண்டாடலாம். ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலை நாம் கொண்டாடி நாம் எப்போதும் சாவின் பிள்ளைகள் அல்ல, வாழ்வின் பிள்ளைகள் என்பதை நாம் பிறருக்கு அறிவிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.